என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
செங்கல்பட்டு அடுத்த திருக்கழுக்குன்றம் மேற்கு ஒன்றியத்துக்குட்பட்ட அரசு சட்டக்கல்லூரி அருகில் திருமேனி கூட்டோடு சாலையில் உள்ள கல்வெட்டுடன் கூடிய விசிக கொடியை அகற்ற எதிர்ப்பு தெரிவித்து விசிக திருக்கழுக்குன்றம் மேற்கு ஒன்றிய செயலாளர் திருமணி சதீஷ் தலைமையில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்ட முதன்மை செயலாளர் தென்னவன், முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழரசன், தொகுதி செயலாளர் பெருமாள், பொறுப்பாளர்கள் ராஜ்குமார், மறைமலை நகர் மணிமாறன், நெம்மேலி பாஸ்கர் நகர் செந்தில், வழக்கறிஞர்களான ருத்ரகுமார், ராகுல், பிரவீன், சோகண்டி விஸ்வா, முரளி விஸ்வா, ஜெயக்குமார், பாக்யராஜ், பிரதாப், முத்து, அசோக் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் திருமுட்டம் ஒன்றியத்துக்குட்பட்ட ஸ்ரீ நெடுஞ்சேரி கிராமத்தில் வசிப்பவர் சின்னதுரை. இவரது குடிசை வீடு கடந்த சில நாட்களுக்கு முன் மின் கசிவால் தீப்பிடித்து இருந்து முற்றிலும் சாம்பலானது. இதில் அவரது வீட்டில் உள்ள பீரோ, கட்டில், பண்ட பாத்திரங்கள், அரசு ஆவணங்கள், ஆதார் கார்டு, பான் கார்டு உள்ளிட்ட அவரது மகனின் பள்ளி சீருடைகள், பாடப்புத்தகங்கள் எரிந்து சாம்பலாகின. இந்நிலையில் சின்னத்திரை குடும்பத்தினருக்கு விசிக முகாம் அமைப்பாளர் மற்றும் உறுப்பினர்கள், நிர்வாகிகள் ஒன்று சேர்ந்து அரிசி, காய்கறி, பாத்திரங்கள் மற்றும் பள்ளி சீருடைகள் உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் ஏற்பாடு செய்து கடலூர் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன் தலைமையில் வழங்கினர். இந்த நிகழ்வில் வீராசாமி, லட்சுமணன், சந்தானகிருஷ்ணன், பாரதி, பிரசாத், ஆனந்தமணி, கீரனூர் செந்தில், மணிகண்டன், முகாம் செயலாளர் முருகபாண்டி, பழனிசாமி, அன்பு, கிருஷ்ணராஜ், ஜெயசீலன், கரிகாலன், தினேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருமுட்டம் ஒன்றியம் நெடுஞ்சேரி கிராமத்தில் மின்கசிவால் சின்னத்தரை என்பவருடைய வீடு பாதிக்கப்பட்டு மிக மோசமான நிலையில் அனைத்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகிகள் தம்பி லட்சுமணன், சந்தனம், பிரசாத் உள்ளிட்ட நிர்வாகிகள் அவர்களுடைய முன்முயற்சியினால் சின்னத்துறை குடும்பத்திற்கு தேவையான அரிசி, மளிகை ஜாமான், தட்டுமுட்டு பொருட்கள், பள்ளியில் படிக்கக்கூடிய தம்பி அவர்களுடைய யூனிஃபார்ம் மற்றும் அனைத்தும் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாக இன்று அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சென்னையில் இருப்பதனால் வர முடியாத சூழல். நாளை நாளை மறுநாள் அவர் வந்தவுடன் வீட்டை சென்று பார்த்து மின்கசிவினால் பாதிக்கப்பட்ட அந்த வீட்டிற்கு அதிகாரிகளிடத்திலே பேசி வீடு கட்டுவதற்கான ஏற்பாடு செய்யப்படும் என்பதனை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நமது கட்சியினுடைய மாவட்ட துணை செயலாளர் அண்ணன் வீராசாமி, தொகுதியினுடைய துணை செயலாளர் வெற்றிவேந்தன், தம்பி ஆனந்தமணி, சந்தானம், பழனி, அன்பு உள்ளிட்ட கிளை செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றியினை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இதை மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு விரைந்து சென்று விடுதலை சிறுத்தைகள் பணி செய்ய இந்த நேரத்திலே வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன்.
கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை நெடுங்குளம் பகுதியில் இயங்கி வரும் டாஸ்மாக் கடையை உடனடியாக மூடக்கோரி நெடுங்குளம் சந்திப்பில் விசிக விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுரேஷ்குமார் தலைமையிலும் ராஷ்டிரிய ஜனதா தள அருமனை நகர தலைவர் லெட்டர்ஸ் முன்னிலையிலும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விசிக நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதி மாவட்ட செயலாளர் அல் காலித், ஊடக ஒருங்கிணைப்பாளர் தொல்காப்பியன், கருத்தியல் பரப்புரை மாநில துணை செயலாளர் கோட்டார் யூசப், வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் திலீப் சிங், ஆர்ஜேடி மேல்புறம் வட்டார தலைவர் சுமித் குமார், மகளிர் அணி செயலாளர் சதிகுமாரி, மாவட்ட அமைப்பாளர் ஜான் கிறிஸ்டோபர், ஜாய், ஷாஜி, அருள், அனில் குமார், சுகன்யா, செல்வம், ராஜன், ஊடக மைய மாநில துணை செயலாளர் பாவலர் ரியாஸ், நாகர்கோவில் தெற்கு மண்டல பகுதி செயலாளர் சதீஷ் பாபு, மேற்கு மண்டல பகுதி செயலாளர் ஞானசேகர், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட அமைப்பாளர் பொன்ராஜ், மகளிர் விடுதலை இயக்க துணை செயலாளர் செல்வி, ஊடக துணை ஒருங்கிணைப்பாளர் கருப்பு ரஜி, குருந்தங்கோடு ஒன்றிய துணை செயலாளர் பிரைட் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த ஆலங்குப்பம் பகுதியில் வடக்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மகளிர் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மகேஸ்வரி, மணிமேகலை, மாதேஸ்வரி உள்ளிட்ட ஏராளமானோர் மாற்றுக் கட்சியிலிருந்து விலகி தங்களை விசிகாவில் இணைத்துக் கொண்டனர். இவர்களுக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம், ஏசுமேரி ஆகியோர் சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் மகளிர் அணி மாவட்ட செயலாளர் ஏசுமேரி, மாதனூர் ஒன்றிய செயலாளர் சந்தர், நாற்றம்பள்ளி ஒன்றிய செயலாளர் மாதேஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகரில் விசிக அலுவலகத்தில் வடக்கு மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகளின் முக்கிய ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வாக்குச்சாவடி முகவர்கள் தேர்வு சம்பந்தமாகவும் பல ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு பட்டா வழங்கிட வலியுறுத்தி விரைவில் ஆர்ப்பாட்டம் நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் மறைமலை நகர் நகராட்சிக்குட்பட்ட ஒன்றாவது வார்டு குடியிருப்பு பகுதியில் பொதுமக்களுக்கு இடையூறாக செயல்பட்டு வரும் புதிதாக திறக்கப்பட்டுள்ள மதுபான கடையை மூடக்கோரி செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட விசிக சார்பில் முற்றுகை போராட்டம் நடத்தவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் மறைமலை நகர் தெற்கு நகர செயலாளர் வீரா மற்றும் மறைமலை நகர் வடக்கு நகர செயலாளர் மணிமாறன், சீனிவாசன், தென்னரசு, மாஸ்டர் ஆனந்தன், தலித் சுதாகர், அருள், முகிலன், மாரி, சசி, வினித், ரவி, ராஜேஷ், பொன்னம்மாள், இஸ்ரேல் செல்வம், சக்கரவர்த்தி, குரு, இளவரசன், பவித்ரன், ராமச்சந்திரன், முருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.